தொழில் நல்லா செய்கிறேன் சார், ஆனால் வருமானம் வந்து வரமாட்டேங்குது சார். இந்த மாதிரி கடன் விட்டால் அது வரல அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள், இதுவும் வந்து ஒரு பிரச்சனையாக தான் பார்க்கணும். அப்போ இந்த விவசாய நிலங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தென்மேற்கு மூலையில் தண்ணி டேங்க் வச்சு தண்ணி அந்த இடத்துல கொட்டும்போது தென்மேற்கு வந்து எப்பவுமே ஈரமாகவே இருக்கும். ஏன்னா அவங்க வந்து கண்டுக்க மாட்டாங்க. இங்கெல்லாம் வந்து டவுன்ல எல்லாம் எப்போ தண்ணி கொட்டுதுன்னு பார்த்துட்டே டக்குன்னு மோட்டர் ஆஃப் பண்ணுவாங்க. அப்போ அந்த பைப்பு தண்ணியை வந்து போட்டு வந்து வடமேற்குல அந்த ஒரு பைப்பு கொண்டு வந்து தண்ணியை விடும்போது அந்த இடத்துல வந்து ஒரு கதகதப்பான சூழல் நடக்கும்போது இந்த இடத்துல குழந்தை பேர் அப்படின்றத ஒரு விஷயமும் வரும். இன்னைக்கு டெம்பரரியாக ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கன்னும் போது அந்த இடத்துல வந்து ஒரு பெண் நாய் கொண்டாந்து வளர்க்க சொல்லுவோம். ஒரு பெண் நாய் வரும் பொழுது அந்த இடத்துல என்ன விஷயம்னா அந்த பெண்ணை அந்த டிப்ரெஷன் ஃபுல்லாக அது ஏற்றுக்கிட்டு இரவு முழுக்க அது கத்திட்டே இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அப்போ அந்த பெண் வந்து அங்கே சாந்தமாயிடுவார். பூனைக்குட்டியை வளர்க்குறது அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆடு வளர்க்கலாம். தென்கிழக்கு பாதிப்புன்னும் போது அதெல்லாம் வளர்க்கும் போது இதெல்லாம் டெம்பரரி சொல்யூஷன், ஆனால் ரிசல்ட் உண்டு, நீங்கள் இமீடியட்டாக பார்க்கலாம். அடுத்து வந்து வடமேற்கு இஷ்யூ, வடமேற்கு ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இந்த லவ் மேரேஜ், இன்டர்காஸ்ட் மேரேஜ், வெளிநாடு, ஒரு விபத்து சந்திக்கிறது, ஒரு அவமானங்கள், பழிச்சொல்லு, கொடுத்த பணம் வரலை அப்படின்ற ஒரு சூழலெல்லாம் வரும்பொழுது இப்போ வந்து ஒரு படிக்கட்டை போட்டு அதுக்கு மேலே ஒரு ரூம் போடுறது, இந்த மாதிரியான அமைப்பு இருக்கும்போது அந்த இடத்துல வந்து குதிரை வளர்க்கலாம். குதிரை வந்து அவ்வளோ காஸ்ட் கொடுத்து வாங்க முடியாது சார். முயல் வளர்க்கலாம், லவ் பேர்ட்ஸ் வளர்க்கலாம், இந்த மாதிரியான விஷயங்கள், கிளி வளர்க்கலாம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். வாஸ்து அப்படிங்கிறது வஸ்து கிடையாதுங்க, அது வாழ்க்கை. அப்படி இருக்கும்போது ஒரு வீட்டுல வாஸ்து குறைபாடு அப்படின்னா அது எப்படி இருக்கும், அதற்கான தீர்வுகள் என்ன, என்ன மாதிரியான பாதிப்புகளை கொடுக்கக்கூடியதாக அந்த குறைபாடுகள் அமையும், இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியிலே தேடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், பொதுவாகவே நீங்க நிறைய தடவை சொல்லியிருக்கீங்க, வாஸ்து நிறைவான இல்லமாக இருந்தால் வாழ்க்கையும் நிறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார்.
ஆமாம்,
ஆனா முதல்ல எது தப்புன்னு நாங்க தெரிஞ்சுக்கிட்டா தானே சார் அதை கரெக்ட் பண்ண முடியும். சோ வீட்டுல வாஸ்து குறைபாடுகள் அப்படின்னாக்கா எந்தெந்த பகுதிகளில் எப்படிப்பட்ட அமைப்புல இருந்தா இதை நீங்க குறையாக சொல்வீங்க?
ஓகே மேம், நிச்சயமா. என்ன விஷயம்னா இப்போ வந்து வாஸ்து ஒருத்தருக்கு தெரியும் அப்படின்னும் போது அவங்க வந்துட்டு இந்த பகுதி வந்து ஆமாங்க இது தவறு, இதை சரி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. சார் எங்களுக்கு வாஸ்தே தெரியாது சார். அப்போது பிரச்சனை இல்லாத குடும்பம் கிடையாது, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. ஒன்று, வேலை தொழில் கிடைக்கல சார், பையன் படித்து முடிச்சிட்டான் சார், வேலைக்கு போராடிட்டு இருக்கான். ரெண்டாவது, வேலைக்கு போயிட்டு இருக்கான் சார், ஆனால் சம்பளத்தை வந்து கரெக்டாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார். தொழில் நல்லா செய்கிறேன் சார், ஆனால் வருமானம் வந்து வரமாட்டேங்குது சார். இந்த மாதிரி கடன் விட்டால் அது வரல அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள், இதுவும் வந்து ஒரு பிரச்சனையாக தான் பார்க்கணும். ரெண்டாவது குழந்தை லேட்டு அப்படின்னா ஒரு பிரச்சனை தான். 3 பொண்ணே, அது ஒரு ப்ராப்ளம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருமணமே ஆகலை சார், பார்க்குறதெல்லாம் வந்து தடைகள், இப்போ அந்த திருமண பொருத்தமே வரலன்றாங்க, ரஜ்ஜு பொருத்தமே வரல அப்படிங்கிறாங்க. பார்த்துட்டு போனால் அந்த பொண்ணுக்கு திருமணம் ஆகிடுது, எங்களுக்கு திருமணம் ஆகலை, இதுவும் ஒரு ப்ராப்ளம் தான், இதுவும் ஒரு திசை. அதே போல் வந்துட்டு ஒரு வீட்டில் வந்து இந்த ஆஸ்துமா விசிங் டிபி கேன்சர் இருக்குது, அதுவும் ஒரு ப்ராப்ளம் தான். ஸோ இது எல்லாமே வந்து அந்த இடத்துல வரக்கூடிய ஒரு ப்ராப்ளங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயிங்க, ஒரு விவசாயி வந்து மாடு வளர்க்குறாரு. அந்த மாட்டுக்கு வந்து செனை ஊசி போட்டு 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 4 டைம் 5 டைம் போகிறோம், அந்த மாடு வந்து செனை நிற்க மாட்டேங்குது, அது ஒரு பிரச்சனை. அது எந்த திசையை வந்து ரெடி பண்ணும்போது அது ரெடி ஆகும் அப்படின்னு பேர். அப்போ ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து நீங்கள் எல்லாமே வந்து போகிற போக்கில் வந்துட்டு ஏதோ ஒரு நடக்குது, ஏன்டா இது மாடு அதுக்கு ஒரு மருந்து வாங்கி ஊற்றுன்னு அதை டாக்டர் சொல்றாரு, இந்த டானிக்கை ஊற்றுங்க, அதுக்கப்புறம் செனை ஊசி போடலாம். இது எல்லாமே ஒவ்வொரு விஷயமும் நம்ம நோட் பண்ணணும். அப்போது முதல்ல பார்ப்போம், ஒருத்தர் வந்து படித்து முடிச்சிட்டார், வேலை அவர் படிப்புக்கு தகுந்த வேலையை எதிர்பார்த்துட்டு இருக்காரு, வேலை கிடைக்கல அப்படின்னும் போது அப்போ வேலை என்பது இவருக்கு ஒரு வருமானம், வேலை வரணும் ஒன்று, வேலை வந்தால் சம்பளம் வரணும், வேலைக்கு போயிட்டு இருக்க சார் சம்பளம் வரல, அது ஒரு வருமானம். அப்போ வடக்கு பகுதி அப்படின்றத நம்ம பார்க்கணும். அடுத்து வந்துட்டு கிழக்கு அப்படின்னும் போது கிழக்கு க்ளோஸான அமைப்பு இருந்தால் இவர்களுக்கு வந்து நல்ல ஒரு ஞாபக சக்தி இருக்கும். ஆனால் குழந்தை பேர் அப்படின்றது அந்த இந்திரம் அப்படின்றது வந்து இவர்களுக்கு வேலை செய்யாது. அப்படின்னும் போது கிழக்கை ஓப்பன் பண்ணணுமா க்ளோஸ் பண்ணணுமா, அதை எப்போ ஓப்பன் பண்ணி வைக்கணும், எப்போ மறுபடியும் சீட்டை போட்டு க்ளோஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது. அதே போல் தென்கிழக்கில் நான் ஒரு வாழை செடி வச்சிருக்கேன். தென்கிழக்கு வந்து இவர்களுடைய நிலமே வந்து கட்டாக இருக்குது. வீட்டை மட்டும் பார்த்துட்டு வீடு வந்து 4 மூலை சதுரமாக இருக்குது சார், காம்பவுண்ட் போட்டு நல்லா இருக்குது. மொத்த நிலமே வந்துட்டு லைட்டாக வந்து தென்கிழக்குல வந்து கர்வ்டு டைப்பாக இருக்குது அப்படின் போது அங்கே பெண்களுக்கு வந்து ப்ராப்ளம், பெண்களுக்கு வந்து சரியான ஒரு மன வளர்ச்சி இல்லாத போகிறதோ அல்லது பெண்கள் வந்து ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கிறதோ தென்கிழக்கில் படிக்கட்டு போட்டுருவாங்க. படிக்கட்டுக்கு மேலே வந்து ஒரு ரூம் போட்டு மழை தண்ணி உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக அதை போட்டுருவாங்க. அப்போ அங்கே சுக்கிரன் வளர்ந்துருச்சு அப்படின்னு பார்க்கணும். அப்போ அந்த இடத்துல வந்துட்டு திருமணம் வந்து 2 கல்யாணம் வர்றது அப்படின்ற ஒரு விஷயமெல்லாம் வந்துடும். அதே போல் தென்மேற்கு அப்படின்ற பகுதியில் போகும்போது அந்த இடத்துல இந்த ஒரு வேலைக்கு போயிட்டே இருப்பாங்க. ஒரு பர்டிகுலர் டியூரேஷனுக்கு அப்புறம் வந்து விஆர்எஸ் வாங்குவாங்க. நார்மலாக வந்துட்டு இன்னும் ஒரு 4 வருஷம் 5 வருஷம் இருக்குதுன்போது அதை விட்டு அதுக்கு முன்னாலே விஆர்எஸ் வாங்குற ஒரு அமைப்பு வருது அப்படின்னா அப்போ அங்கே தென்மேற்கில் வந்துட்டு ஓப்பன், தென்மேற்கில் என்ட்ரன்ஸில் வருவாங்க வீட்டுக்குள்ளே வரும்போது. இல்லை தென்மேற்கில் வந்து வெளிப்புறத்தில் படிக்கட்டு போட்டு ஒரு வாஸ்து நிபுணர் சொல்கிறதுக்காக அங்கே ஒரு படிக்கட்டை போட்டு அதில் வந்து மேலே ஏறி உள்ளே வந்து இந்த மாதிரி நிறைய குளறுபடிகள் அந்த இடத்துல செய்யும்போது இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாம் வருது. ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு குழந்தை வந்து திருமணம் வந்து அவங்க விருப்பப்படி திருமணம் பண்ணுறாங்கன்னா இந்த பொண்ணை தான் கட்டிக்குவேன், இந்த பையனை தான் கட்டிக்குவேன், inter caste marriage, love marriage, இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாம் வர்றது வந்து வடமேற்கு ப்ராப்ளம். வெளிநாடு போகிறதுன்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா அதாவது நல்ல விஷயமா பார்க்குறாங்க. ஆனால் ஜோதிடத்தில் வந்து வடமேற்கு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அது வந்துட்டு ஜோதிடத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா பரதேசம் போகிறது அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்போது இதெல்லாமே குறைகள் தான். ஏன்னா தான் கட்டிய மனைவியோட வாழாமல் 3 வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து ஒரு மாதம் இருந்துட்டு திரும்ப அங்கே போகிறாரு அப்படின்னா வந்து அது ஒரு நல்ல வாழ்க்கை கிடையாது. நான் இன்னைக்கு வருமானத்தை நம்ம பார்க்கக்கூடாது. கணவன் மனைவி சேர்ந்து குழந்தைங்களோட இருந்து அப்பா அம்மாவோட இருந்து குடும்பம் வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு குடும்பமாக இருக்கிறதா ஒரு நிறைவான வாழ்க்கையை நம்ம பார்க்கணும். அப்போ ஒவ்வொரு திசையிலையும் வந்து இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள் இருக்கும்போது இதெல்லாம் குறைகளாக பார்க்கப்படுது. அப்போ எப்போவுமே வந்து எல்லாம் செய்வாங்கன்னா தென்மேற்கு மூலையில தான் வந்து வீட்டுக்கு மேலே வந்து ஒரு தண்ணி டேங்க் வைப்பாங்க. ஏன்னா தென்மேற்கு ஹைட்டாக இருக்கணும், எல்லாருக்குமே தெரியும். ஒரு இடத்துக்கு போனால் எது கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கெல்லாம் பார்க்க தேவையில்ல. புது இடத்துக்கு போகிறோமா அந்த தண்ணி டேங்க் எங்குதுன்னு பார்த்தா அது தென்மேற்குன்னு முடிவு பண்ணிக்கலாம். அதில் என்ன செய்கிறாங்கன்னா அந்த தண்ணி ஃப்ளோ ஆகுது இல்லைங்களா, நல்லா வந்து ஃபுல்லானதுக்கப்புறம் வர்ற அந்த தண்ணியை வந்து தென்மேற்குல வந்து பைப்பை வச்சு கீழே கொட்டுற மாதிரி விட்டுருப்பாங்க. அப்போ இந்த விவசாய நிலங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தென்மேற்கு மூலையில் தண்ணி டேங்க் வச்சு தண்ணி அந்த இடத்துல கொட்டும்போது தென்மேற்கு வந்து எப்பவுமே ஈரமாகவே இருக்கும். ஏன்னா அவங்க வந்து கண்டுக்க மாட்டாங்க. இங்கெல்லாம் வந்து டவுன்ல எல்லாம் எப்போ தண்ணி கொட்டுதுன்னு பார்த்துட்டு டக்குன்னு மோட்டர் ஆஃப் பண்ணுவாங்க. அங்கே வந்து விவசாய நிலம் ஒன்று கரண்ட் பில்லு இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் இல்லை அப்படின்னும் போது தண்ணி நிறைய நேரம் கொட்டிட்டு இருந்தாலும் கண்டுக்க மாட்டாங்க. அப்போ அந்த இடத்துல தான் அந்த பகுதி வந்து தென்மேற்குன்றது ஈரமாகவே இருக்குது. அந்த வந்து கர்ப்பப்பைன்னு நம்ம சொல்லணும். அப்போது அது வந்து எப்பவுமே ஈரமாகவே இருக்கும். ஒரு பர்டிகுலர் வந்து மிதமான ஒரு வெப்பம் இருக்க வேண்டும். அப்போ அந்த இடத்துல வந்து தண்ணி கொட்டிட்டே இருக்கும்போது ஒரு பெண் வந்து அந்த இடத்துல கருவுறுதல் இல்லை, கரு தங்கி தங்கி ஒரு 15 நாள் இந்த மாதிரி எல்லாம் அடிக்கடி நடக்குது, ஒரு மாட்டுக்கு சென ஊசி போட்டு அது வந்து நிற்கலை அப்படின்னும் போது அந்த இடத்துல வந்து ஈரமான அமைப்புன்னு பேர். அப்போ அந்த பைப்பு தண்ணியை வந்து போட்டு வந்து வடமேற்குல அந்த ஒரு பைப்பு கொண்டு வந்து தண்ணியை விடும்போது அந்த இடத்துல வந்து ஒரு கதகதப்பான சூழல் நடக்கும்போது இந்த இடத்துல குழந்தை பேர் அப்படின்றத ஒரு விஷயமும் வரும். இந்த மாதிரி இல்லை அந்த இடத்துல கட்டாயிருக்கு, அந்த இடத்துல தான் என்ட்ரி இருக்குது அப்படின்னும் போது பொருளாதார நெருக்கடியை கொடுக்குறதோ, அதே போல் வந்துட்டு இந்த L3 L4 இந்த போன்ல எல்லாம் வந்துட்டு ஆப்ரேஷன் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வரும்போது மேற்கு பகுதி ஃபுல்லாகவே பாதிப்புனா தண்டுவடம் ஃபுல்லாக பாதிப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வரும்போது இங்கே பரிகாரம் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம பார்க்கணும். சார் பரிகாரம் அப்படின்றது இல்லையே நம்ம வாஸ்துல அப்படின்னா சொல்லுவாங்க. என்னன்னா எதை நான் வந்து பரிகாரம் இல்லைன்னு சொல்றேன்னா, இந்த ஒரு தகரம் வந்து சொல்லுவாங்க, அந்த முக்கோணமாக வந்து தகரத்தை வைங்க, அதுக்கு ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க, எந்திரம், இந்த மாதிரியான விஷயத்த வைங்க, வாஸ்து தகரம், அப்புறம் வந்து எண்ணெய்ப்பார் யோகம் வரும், இந்த மாதிரியான ஒவ்வொரு விஷயங்களை வந்துட்டு இதை வைங்க, இது பரிகாரம் அப்படி வாஸ்துவுக்கு இது பரிகாரம் அப்படின்னு சொல்லி ஒரு பொருளை கொடுக்குறாங்கன்னா அது வந்து 100% ஏமாற்று வேலை.
எந்திரம்.
அந்த இடத்துல ஒரு விஷயம் இருக்குன்னா அதை வந்து இன்னொன்று ஏற்றுக்கணும். இப்போ என் வீட்டில் வந்துட்டு ஒரு ப்ராப்ளம் இருக்குது, வடகிழக்கு ப்ராப்ளம். அப்போ நான் வந்து டிப்ரெஷனில் இருக்கேன், என் மனைவி டிப்ரெஷனில் இருக்காங்க, அவங்க வந்து டெய்லி வீட்டில் வந்து நை நை நைன்னு என் குழந்தைங்களோட சண்டை போடுறாங்க, என் கூட சண்டை போடுறாங்க, ஒரு அமைதியாகவே இல்லை அப்படின்னும் போது அந்த இடத்துல வேற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து இவங்க டிப்ரெஷன் ஃபுல்லாக அது ஏற்றுறாங்கன்னா அந்த இடத்துல ஒரு பலிகடா வேண்டும், ஒரு பலியால் அந்த இடத்துல வேண்டும். அப்போ என்ன கொண்டு வரணும்னா வடகிழக்கு கட்டான அமைப்பு, வடகிழக்கு க்ளோஸான அமைப்பு. என்னால் இந்த விஷயத்தை இப்போதைக்கு செய்ய முடியாது, இன்னைக்கு டெம்பரரியாக ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கன்னும் போது அந்த இடத்துல வந்து ஒரு பெண் நாய் கொண்டாந்து வளர்க்க சொல்லுவோம். ஒரு பெண் நாய் வரும் பொழுது அந்த இடத்துல என்ன விஷயம்னா அந்த பெண்ணை அந்த டிப்ரெஷன் ஃபுல்லாக அது ஏற்றுக்கிட்டு இரவு முழுக்க அது கத்திட்டே இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அப்போ அந்த பெண் வந்து அங்கே சாந்தமாயிடுவாங்க,
அப்ப அது karma ல வராதா சார்?
karma வில் வராது. என்ன வந்துட்டு ஆமாம், என்ன விஷயம்னா அது நம்மளுடைய karma வை அது ஏற்றுக்கிறதுக்கு தான் அது வந்திருக்குது.
எப்படி சார்?
ஸோ அது வந்து karma வை நம்ம இங்கே பார்க்க முடியாது, அது ஏற்றுக்குது ஒன்று. ரெண்டாவது வந்து மயிலை மாடுன்னு ஒன்று இருக்குது. அதாவது நாட்டு மாட்டில் வந்து பியூர் ஒயிட் இல்லை, ஃபுல்லாக வந்து கருப்பாக இல்லாமல் ஒரு மயில கலர் மாடு அப்படின்னு சொல்லுவோம். அதுலேயும் வந்து பெண் மாடை வந்து அந்த இடத்துல வடகிழக்குல இருக்க பிரச்சனை இருக்கும்போது அதை வளர்க்கும் போது இது நம்மளுக்கான பாதிப்புகள் எல்லாம் அந்த இடத்துல அது தாக்கு பிடிக்குது அப்படின்னு பேர். ரெண்டாவது தென்கிழக்குல ஒரு பாதிப்பு வருது அப்படின்னாலே வந்து பெண்கள் வந்து அந்த இடத்துல பாதிக்கப்படுறாங்க. தென்கிழக்குல வந்து படிக்கட்டை போட்டு அதுக்கு மேலே ரூம் எல்லாம் போடும்போது அப்போ பெண்கள் தலைப்பகுதின்னு பேர் அது. அப்போ அவர்கள் வந்து நிறைய வந்து தலைவலி, தலைபாரம், சரியான வகையில் மூளை வேலை செய்யலை அப்படின்ற ஒரு சூழல்லாம் வரும்பொழுது அந்த இடத்துல வந்து பூனைக்குட்டி, இப்போ அடுப்படியில் வந்து பூனைக்குட்டி வந்து வளரும், அங்கே தான் போய் அது படுக்கும். அப்போ வந்து ஒரு பூனை, ஏதோ ஒரு பூனை வந்து அங்கே குட்டி போட்டாலே இவங்களுடைய பாதிப்பு வந்து அதை எடுத்துக்குது அப்படின்னு பேர். ஒரு பூனைக்குட்டி வீட்டுக்கு ஏதோ ஒரு பூனைக்குட்டி வந்துட்டு வந்துட்டு போகுதுனாலே அங்கே பூனையை வந்து வருமானமாகவும் பார்க்கலாம் நம்ம. ஸோ அப்போது பூனைக்குட்டியை வளர்க்குறது அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆடு வளர்க்கலாம். தென்கிழக்கு பாதிப்புன்னும் போது அதெல்லாம் வளர்க்கும் போது இதெல்லாம் டெம்பரரி சொல்யூஷன், ஆனால் ரிசல்ட் உண்டு, நீங்கள் இமீடியட்டாக பார்க்கலாம். நாய்க்குட்டி வீட்டுக்கு வந்ததுலேருந்தே அந்த வீட்டில் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் டிப்ரெஷனில் ரிலீவ் ஆவாங்க, அது எல்லாமே ஏற்றுக்கும். அதே போல் தென்மேற்கு ஒரு பிரச்சனை அப்படின்னாலே வந்து தென்மேற்கு பகுதி அப்படின்னாலே சேவல் வளர்க்கலாம். அப்புறம் இந்த அரவாணி தெய்வம்னு சொல்லப்படுற இவர் சிவன் வந்து அர்த்தநாரீஸ்வரர் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுவும் சேவல் மேலே டிராவல் பண்ணுற ஒரு கோயில்கள் கடவுள் வந்துட்டு. ரெண்டாவது வந்து சேவல் கொடியோன், இந்த மாதிரி அத்து வந்து அங்கே சேவல் முருகர்.
முருகர்
அதே போல் சேவல் வந்து அந்த இடத்துல வளர்க்குறாங்க அப்படின்னும் போது ஒருத்தர் வந்து படிக்கட்டு தென்மேற்குல படிக்கட்டு வச்சு வீட்டுக்குள்ளே வந்துட்டு இருக்காரு. அவங்ககிட்ட கேட்குறேன், சேவல் இதை வளர்த்தீங்களா அப்படின்னு கேட்டால், இது வரைக்கும் வளர்த்ததில்லை, இடையில வந்து எங்கள் மச்சான் கொண்டாந்து ஒரு 7-8 சேவல் எங்கள் விட்டுட்டு போனார், மறுபடியும் வந்து இப்போ பிடிச்சிட்டு போயிருக்காரு. ஒரு 20 நாள் எங்கள் வீட்டில் இருந்துச்சு. அது நார்மலாக அங்கே சேவல் வந்து வந்துடும். அப்போ சேவல் வளர்க்குறது ஒரு பரிகாரமாக பார்க்கலாம். அடுத்து வந்து வடமேற்கு இஷ்யூ, வடமேற்கு ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இந்த லவ் மேரேஜ், இன்டர்காஸ்ட் மேரேஜ், வெளிநாடு, ஒரு விபத்து சந்திக்கிறது, ஒரு அவமானங்கள், பழிச்சொல்லு, கொடுத்த பணம் வரலை அப்படின்ற ஒரு சூழலெல்லாம் வரும்பொழுது இப்போ வந்து ஒரு படிக்கட்டை போட்டு அதுக்கு மேலே ஒரு ரூம் போடுறது, இந்த மாதிரியான அமைப்பு இருக்கும்போது அந்த இடத்துல வந்து குதிரை வளர்க்கலாம். குதிரை வந்து அவ்வளோ காஸ்ட் கொடுத்து வாங்க முடியாது சார். முயல் வளர்க்கலாம், லவ் பேர்ட்ஸ் வளர்க்கலாம், இந்த மாதிரியான விஷயங்கள், கிளி வளர்க்கலாம். இதெல்லாம் வளர்க்கும்பொழுது
அதெல்லாம் கூண்டுக்குள்ள வைக்கிறது பாவம் இல்லையா சார்?
ஒரு வகையில் பாவம், ஒரு வகையில் வந்துட்டு என்னென்னா ஒரு இடத்துல வந்து வடமேற்கு பிரச்சனை, அவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக், ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க, எல்லாரும் அவர் பின்னால் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் உட்காந்துட்டாங்க. ஆனால் இங்கே வந்துட்டு ஏதோ ஒரு எல்லாமே அங்கே ஆப்ரேஷன் இதெல்லாம் ஒரு சூழல் நடந்துட்டு இருக்கு. இவங்க வந்து வீட்டில் பார்க்கும்போது அந்த லவ் பேர்ட்ஸ் இருந்த கூண்டுக்குள்ள ஒரு எலி பூந்து லவ் பேர்ட்ஸ் எல்லாம் கடிச்சு கொதறி ரத்தமாக இருக்குது அந்த இடத்துல. அப்போ என்னன்னா அவர் அங்கே காப்பாற்றப்படுகிறார், இங்கே இது வந்து தன்னுடைய உயிரை கொடுக்குது. அப்போ வந்து வேற வழி இல்லாத ஒரு சூழல், ஒரு சம்பவம் இங்கே நடந்தே ஆக வேண்டும், அப்போ இது ஏற்றுக்கும் அப்படின்ற ஒரு சூழல் தான். அப்போ வந்து டிப்ரெஷன் வந்து குறையணும் போது வடகிழக்கு பிரச்சனைனா நாய் வளர்க்குறதும் இந்த மாதிரியான அமைப்பை கொண்டு வரும்போது இவர்கள் இது வந்து பரிகாரமாக அந்த இடத்துல எடுத்துக்கலாம், டெம்பரரி பரிகாரம். அதுக்கப்புறம் அதை உடச்சி ரெடி பண்ணி தான் ஆகணும். படிக்கட்டுக்கு மேலே ரூம் போட்டிங்களா அதை உடச்சி ஆகணும், படிக்கட்டு இருக்கட்டும். இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பார்த்து தான் ஆகணுமே.
கொஞ்சம் யோசிக்கக்கூடிய தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார், மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
நமக்காக தன்னுடைய உயிரை தருகின்ற அந்த விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் இப்ப பாத்தீங்கன்னாக்கா எங்க பார்த்தாலும் வெயில் இருக்குங்க. நீங்க பெருசா உணவு கொடுக்க வேணாம். உங்க வீட்டு பால்கனிலேயோ உங்க மொட்டை மாடியில ஒரு சின்ன கப்ல கொஞ்சோண்டு தண்ணி வைங்க. அந்த பறவைகளும் விலங்குகளும் வந்து அந்த தண்ணீரை குடிக்கும் போது அதனுடைய மனசு அப்படிங்கிறது வந்து குளிரும் இல்லையா? அதுவே உங்களை வாழ்வாங்கு வாழச் செய்யும். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் இணைவோம். அதுவரை நன்றி, வணக்கம்.